என்னுடைய பிடெக் நான் முடிச்சுட்டு MBA பட்ட படிப்பை முடித்துவிட்டு ஒரு நிறுவனத்தில் எனக்கு வேலை கொடுக்கறதா சொன்னாங்க. இன்டர்வியூவில் அட்டன் பண்ணிட்டேன். இன்டர்வியூ அட்டன் பண்ண நல்லா தான் பண்ணினேன். நமக்கு பேசுறது ஒன்று தானே வரும். இன்டர்வியூவில் அதை நம்ம நல்லா செஞ்சிருவோம் தானே, நல்லா செஞ்சிருவோம். நான் யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, இந்த ரேஞ்சிலெல்லாம் பேசி அவங்க they look very impressed. ரொம்ப நல்லா பேசின மாதிரியான ஒரு பாவனை தான் அங்கே அவங்க எனக்கு தெரிந்தது. நான் சொல்லுவது கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்பு. நீங்கள் அதை யோசிச்சு பாருங்களேன். ஒரு என்ஜினியரிங் கிராஜுவேட் MBA படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகணுன்ற ஒரு கனவு தான் வாழ்க்கையில் இருந்தது. அந்த இன்டர்வியூக்கு போய் இன்டர்வியூவில் 7 ரவுண்டு என்னை கேள்வி கேட்டாங்க. அவ்வளோலாம் ஒர்த்தே இல்லை. நான் ஃபஸ்ட்டு 7 தடவை இன்டர்வியூ பண்ணுற அளவுலாம் நான் ஒர்த்தே இல்லை. இருந்தாலும் 7 ரவுண்டு இன்டர்வியூ, ஒவ்வொரு தடவை இன்டர்வியூ முடித்து அடுத்த ரவுண்டு போகும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? கிடச்சிரும் போல இருக்குல்ல, கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்துட்ட மாதிரி இருக்கு. கடைசியில் ஃபைனான்ஸ் டைரக்டரே வந்து என்னை இன்டர்வியூ பண்ணார். அவர் போய் 2 கேள்வி தான் கேட்டார் மனுஷன். அதுக்குள்ளே அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரோ எனக்கு தெரியல. Okay, we let you know, we let you நோன்றதே எனக்கு ஒரு நல்ல விஷயம் மாதிரி அப்போ பட்டுது. அப்போல்லாம் கல்யாணத்துக்கு வந்து மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வருவாங்க. இப்போல்லாம் ஒருத்தர் அதெல்லாம் செய்யறதில்லை. உங்கள் ஊரில் இருக்க அதெல்லாம் இன்னும்? எங்கள் ஊரில் அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. எங்கள் ஊரில் 90s கிட்ஸுன்னு ஒரு பேட்ச் இருக்குது. 90களில் பிறந்தவர்கள். ஒரு பயலு கல்யாணம் இல்லை. சத்தியங்க. நீங்கள் வேணா நீங்கள் யூடியூப்பில் போய் 90s கிட்ஸ்ன்னு பாருங்கள், பல பேர் புலம்பியிருப்பாங்க. என்னக்கா யாருங்க அதில் நானும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்களுமா? என்னையா அநியாயம். 90s kids ஒருத்தர் அவரை சமீபத்தில் சந்திச்சா ரொம்ப சோகமாக இருந்தார். ஏன்பா இவ்வளோ சோகமாக இருக்கேன்னு. வாழ்க்கை எவ்வளவு பெரிய விசித்திரம் தெரியுமா மேடம் அப்படின்னு. நீ இவ்வளவு தத்துவெல்லாம் பேசுகிற ஆள் இல்லையே, நீ என்ன விஷயம்னு. நான் சின்ன பிள்ளையா இருந்த போது என்னை விட பெரியவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு, நான் அதுக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டேன். இப்போ நான் பெரியவனான அப்புறம் என்னை விட சின்னவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது, அதுக்கும் நான் போயிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரு ஆறுதல் தானே நம்ம சொல்லணும். கவலைப்படாதப்பா, வாழ்க்கையில எல்லாம் நல்லபடி நடக்கணும். எல்லாம் நடக்கட்டும் மேடம். நயன்தாரா கல்யாணத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம். இப்படியே இன்னும் கொஞ்ச நாள் உயிரை வச்சுக்கிட்டு த்ரிஷா கல்யாணத்தையும் பார்த்துட்டா நிம்மதியாக நான் போய் சேர்ந்துருவேன்றான். இவ்வளவு விரக்தியில் இருக்கிறவங்க யாரு? 90s kids. ஏன்னா அவங்களுக்கு கல்யாணமே ஆகல. என்னென்ன பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கு பாருங்க. இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று எல்லாரும், இது ஒரு உதாரணம் தான். ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் ஆழ் மனத்துக்குள் ஏதோ ஒரு கவலை இருக்கிறது.
ஒரு பிள்ளை இருக்குங்க, நம்ம எல்லாருக்கும் பிள்ளை பிறந்த உடனே முதல் முதல்ல அந்த பிள்ளையை காமிக்கிறாங்க. நீங்கள் அப்பாவா இருந்தால் எடுத்து காமிக்கிறாங்க, இல்லை தாத்தாவா இருந்தால் எடுத்து காமிக்கிறாங்க. நீங்கள் தாயாக இருந்தால் அந்த பிள்ளையை பிரசவித்த உடனே அந்த நர்ஸோ அந்த டாக்டர் அம்மாவோ அது கணத்தில் இப்படி இப்படி 2 தடவை லேசாக தட்டும். நம்ம ஒரு மாதிரி அரை மயக்கத்தில் இருப்போம், லேசாக தட்டி எந்திரிமா மீனாட்சி, உனக்கு மீனாட்சியே வந்து பிறந்திருக்கான்னு அந்த பெண் குழந்தைய கொடுப்பாங்க. இல்லை அந்த பிரசவ அறைக்கு வெளியில் அரை மயக்கத்திலே கணவர்கள் இருப்பாங்க பல சமயத்தில். இப்பெல்லாம் வந்து சென்னையில் பிரசவ அறை கணவர்கள் இருக்கணும்னு இன்சிஸ்ட் பண்ணுறாங்க ஐயா. எனக்கு உங்கள் ஊரில் தெரியல. பிரசவ அறைக்குள்ளே கணவர்கள் வர வேண்டும் என்பது மேல்நாட்டிலே இருக்கிற ஒரு வழக்கம். சென்னையில் இப்போது ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பயப்புள்ள இது மட்டும் வாழ்க்கையில் ரத்தத்தையே பார்த்ததில்லை. முதல்ல கொண்டு போய் அவனை பிரசவ அறையில் விட்டால் அந்த அம்மா நல்ல முழிப்போடு இருக்கான், என்ன பிள்ளை இன்னும் 5 நிமிஷத்தில் பிறந்துருன்னு அந்த பெண்ணு சொல்லிட்டு, இவன் ஏற்கனவே மயக்கமாக கீழே கிடக்குறான். பிரசவத்தில் இருக்கிற அம்மாவை விட்டுட்டு இவனை எல்லாரும் சேர்ந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்முடைய வாழ்க்கையிலே பிள்ளையை தொடுவது என்பது எவ்வளவு பெரிய அனுபவம் இல்லை? அது அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ பாட்டிக்கோ தாத்தாவுக்கோ முதல் முதல் முறையில் உங்கள் பிள்ளையை தொட்டப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது? அந்த அந்த கால் இருக்கு பாருங்க, அப்படியே செக்கச்சவேல்னு சின்ன பாதம் அது. அந்த பாதம் இன்னும் பூமியை தொடவில்லை நண்பர்களே. பூமியை தொடாத அந்த பாதத்தை தொடுகிற போது முதுகுத்தண்டிலிருந்து ஒரு சிலிர்ப்பு வருகிறது. அதை பற்றி இப்போது 5 நிமிடம் பேசுவோம்னா பேச முடியுமா? உலகத்தில் இருக்கிற எல்லா வார்த்தைகளும் என்னிடம் இருக்கிறது, எல்லா கவிதைகளும் எனக்கு தெரியும் என்றாலும் கூட அந்த இடத்தில் நான் என்ன உணர்ந்தேன் என்பதை பேச முடியாது. அது அவர் அவர்களினுடைய அனுபவத்தால் மாத்திரமே புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். இளைஞர்கள் இருக்கீங்க, அவங்களுக்கு புரியாது, பிள்ளைய தூக்குறது என்னன்னு தெரியாது. உங்களுடைய காதலியினுடைய கையை முதன்முறையாக பற்றி கொள்ளுகிற போது எப்படி இருந்தது என்றால் அதை ஒருத்தர் சொன்னா உங்களுக்கு விளங்குமா? அது அவன் அவனுக்கு வாச்சா அமையும். பல பேருக்கு வாய்க்கல, அவன் அவன் வருத்தத்தில் இருக்கிறது இங்கிருந்து எனக்கு லேசா தெரியுது. புத்தகம் படிப்பதும் அப்படித்தான். அந்த அனுபவத்தை இந்த புத்தகத்திலிருந்து நான் என்ன வாங்கினேன் என்பதை எப்படி பேசி புரிய வைக்க முடியும்? ஒரு கொடி காட்டலாம், இப்படிதான் இப்படித்தான் இந்த மாதிரி இந்த பாதையில போங்க ஐயா, அந்த கூகுள் மேப் நமக்கு சொல்லுது இல்லை, now take you turn, நம்மளால் நேராக போகணும். ஆனால் அந்த கூகுள் மேப் வழி சொல்கிற அம்மா எவ்வளவு நல்ல அம்மான்றதை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கிற ஆண்கள் புரிஞ்சுக்கணும். அது சொல்லுது டேக் அ you turn. இப்போ சட்டை பண்ண நேராக போகிறான். அந்த அம்மா திட்டுதா, அறிவு இருக்கா? நான் தான் சொல்றேன் இல்லை, you turn எடுன்னு. என்ன கழுதைக்கு நீ நேர போற? அந்த அம்மா ஒரு நாளாவது கேட்டிருக்கா. உடனே மேப்பை மாற்றி போட்டு you travel another 50 kilometres and then take a U turn. கோவப்படாமல் சொல்லுது. இதுவே உங்கள் வீட்டுக்காரம்மா இருந்தால் எவ்வளோ கோவப்பட்டிருக்கும். நான் தான் சொல்கிறேன் இந்த இடத்துல திரும்பணும்னு, நீ நேர போற, நீ இப்படித்தான், நீ என் பேச்சை நீ ஒரு நாள் திட்டிக்கிட்டே இருக்கும். அந்த அவன் வீட்டுக்கு போய் சேர்ற மட்டும் திட்டும். இந்த கூகுள் மேப் அம்மாவுக்கு மட்டும் கோவமே வர நல்ல அம்மா. அந்த அம்மா யாருக்கு மனைவியோ யாருக்கு தெரியும். புத்தகம் படிப்பது என்கின்ற அனுபவம் இருக்கிறதே, தனிப்பட்ட அனுபவம், அது என்னுடைய அனுபவம். அதை மற்றவர்களுக்கு நான் கோடி காட்ட முடியுமே தவிர, இப்படி போனா இது கிடைக்கும் பான்னு ஒரு திசை காட்ட முடியுமே தவிர, அந்த அனுபவம் என்ன என்பதை நீங்கள் நீங்களாகத்தான் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு புத்தகத்திலிருந்து என்ன கிடைத்தது என்றால், ஒரு புத்தகத்திலிருந்து நமக்கு என்ன கிடைத்தது என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். இப்போ எந்த புத்தகத்திலிருந்து எனக்கு என்ன கிடைத்தது, அதிலிருந்து அந்த வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று நான் ஏன் அந்த தலைப்பை கொடுத்தேன்றதுக்கு கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. புத்தக திருவிழாவை நடத்துவது என்பது எதற்கு சமம் என்றால், ஒரு குத்து விளக்கை தூண்டி விடுவதற்கு சமம் நண்பர்களே. கல்வி என்பதே சாக்கு பைக்குள் பல பொருட்களை திணிப்பது கல்வி அல்ல, அது ஒரு தீபத்தை தூண்டி விடுகின்ற ஒரு செயல். அதுதான் அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதையிலே சொன்னார், பித்தன் ஒருவன் இருந்தானாம், மக்கள் எல்லாரும் விளக்கை வணங்கினார்கள், மக்கள் எல்லாரும் விளக்கை வணங்கினார்கள், பித்தன் தீக்குச்சியை வணங்கினான். தீபம் இருக்க தீக்குச்சியை ஏன் வணங்குகிறாய் என்று பித்தனிடம் கேட்டேன். தீபம் இருக்குடா, தீபத்தை தானே கும்பிடணும், நீ தீக்குச்சியை போய் கும்பிடுறியேன். பித்தன் சொன்னான், எரிவதை விட ஏற்றியது உயர்ந்தது என்று பித்தன் சொன்னான். இப்ப தீபம் என்பது அறிவு மாதிரி, அதை ஏற்றுகிற அந்த தீக்குச்சி தான் புத்தகங்கள். இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் உயிரோடு இருக்காரா? யாருக்கு தெரியும்? வள்ளுவர் தம்பி ரொம்ப நல்லா பேசினார். அவர் பேர் வள்ளுவராங்க. அவர் பேர் வள்ளுவரா? நாம தான் சொல்லிக்கிட்டு தெரியறோம். அவர் பேர் என்னன்னு அவர் எங்கேயுமே எழுதலையே. அவருடைய மனைவி பெயர் வாசுகி என்று யார் சொன்னது? பின்னால் வருகிறவர்கள் சொன்னார்கள். அவர் எங்கே சொல்லியிருக்காரு? ஒரு இடத்துல வாசுகியினுடைய துணைவரான நான் சொல்லியிருக்காரு. ஆதியும் பகவனும் அவருடைய பெற்றோர்கள், நாம தான் சொல்றோம், அவர் சொல்லியிருக்காரு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகன்னு நாம சொன்னோம். பகவன் என்பது தந்தையாகவும் ஆதி என்பது தாயா. இது நம்முடைய கற்பனை. ஒரு இடத்திலே கூட தன்னை பற்றி அவர் எதையுமே பதியவில்லை. எந்த வருஷம் பிறந்தாரு, பர்த்டே என்னைக்கு, யாருக்கு தெரியும்?
நம்ம தளபதி விஜயனுடைய பிறந்த நாள் என்றைக்குன்னா எல்லாருக்கும் தெரியும், ஜூன் 22ஆம் தேதி, உலகத்துக்கே தெரியும். ஏன்னா பதியப்பட்டிருக்கிறது. வள்ளுவர் எதையுமே பதியலையே, தன்னை பற்றி எந்த தகவல்களையும் பதியாமல் அப்படியே வானத்தில் பறவைகள் பறக்கிற போது நண்பர்களை பறக்கின்ற தடங்களை விட்டு செல்லுவதில்லை. மண்ணிலே விலங்குகள் நடக்கிற போது நடக்கிற தடம் நமக்கு தெரிகிறது, மனிதர்கள் நடக்கிற போது நடக்கிற தடம் நமக்கு தெரிகிறது. வானத்தில் பறவைகள் எந்த திசையில் பறந்தது என்று யாரால் சொல்ல முடியும்? அது ஏதாவது ட்ரேஸ் விட்டுட்டு போயிருக்கா? நான் இங்கெல்லாம் தான் பறந்தேன்டா, நேர ரைட்ல வா லெஃப்ட்ல ஓடா யூட்டர்ன் ரைடு அப்படியே போயிட்டு சொல்லிச்சா பறவை. பறக்கிற திசைகளை பற்றிய எந்த தகவலும் இல்லாமல் பறவைகள் பறப்பது போல வள்ளுவன் தன்னை பற்றிய எந்த தடயமும் இல்லாமல் வாழ்ந்து மறைந்து சென்றார். ஆனால் இன்றைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறான் வள்ளுவன். எத்தனை வாழ்க்கைகளுக்கு வெளிச்சம் கொடுத்திருக்கிறார். ஒரு புத்தகம் அதைத்தான் செய்யும். அது ஒரு தீபத்தை தூண்டி விடுகிற செயலை புத்தகம் செய்கிறது. அதுதான் ஒரு புத்தக கண்காட்சியிலே ஐயா இங்க வந்து ஒரு பள்ளியினுடைய சார்பில் 1 லட்சம் ரூபாய்க்கு புத்தகங்களை வாங்கி கொண்டு அதை மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்திருக்கிறார். அவருக்கு மிகப்பெரிய கைத்தட்டலை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஏன்னா ஒரு ஸ்கூல்ல 1000 செலவு இருக்குங்க சார், எங்களுக்கு தெரியும். ஒரு ஸ்கூல் நடத்துறது 1000 செலவு இருக்கு, 1000 செலவு. இப்போ சென்னையில எல்லாம் எனக்கு உங்க ஊரை பத்தி அதிகம் தெரியாது. சென்னையில நீங்க வந்தீங்கன்னா ஸ்கூல் ஆனுவல் டேவை எப்படி நடத்துறாங்க தெரியுமா? இப்போ ஸ்கூல் ஆனுவல் டேவை வந்து இந்த விஜய் டிவி அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் டிவியில் பார்க்குறீங்கல்ல, அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் இருக்குன்னு நினைக்கிறீங்க? நமக்கு தெரியாது. அந்த கோடியை கேட்டால் நமக்கே தலை சுத்தும். கிட்டத்தட்ட அந்த பட்ஜெட்டில் ஸ்கூல் ஆனுவல் டேவை நடத்துகிறாங்க. அவ்வளோ கேமராவை வச்சு அப்படி ஒரு இதை ஏசி ஹாலில் போட்டு ஸ்கூல்களுக்கு இந்த விளம்பரம்லாம் தேவையா இருக்கு. செலவுகள் 1000 இருக்கிறது. ஆனால் இந்த செலவுகள் எல்லாவற்றையும் விட முன்னோடியாக எங்கள் பள்ளியில படிக்கிற குழந்தைகள் புத்தகங்களை படிக்க வேண்டும் என்று நினைத்த ஐயா 1 லட்சம் ரூபாயை கொடுத்திருக்கிறார் என்றால் அவருக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். ஏன்னா முன்னோடி இவர் செஞ்சதை பார்த்த உடனே ஒரு 4 ஸ்கூல் அந்த ஸ்கூல்ல செஞ்சுட்டா நம்ம செய்யலைன்னு இனிமேல் நம்ம கெட்ட பேர் அதுக்காவது வாங்குவாங்க. அவர் 1 லட்சம் வாங்கினாரா, நான் 1.25 லட்சத்துக்கு வாங்குறேன், வாங்கு, நல்ல விஷயம். இதுல போட்டி என்பது இப்படி இருக்கணும், அதுதானே நமக்கு மகிழ்ச்சி. என்ன காரணம்? என்ன காரணம் புத்தக கண்காட்சி நடத்துவது? இவ்வளோ ஸ்டால் போடுறாங்க, எல்லாரும் அங்கிட்டு இங்கிட்டு போய் வாங்கிட்டு இருக்காங்க, என்ன காரணம் சார்? ஒரு புத்தகம் நம்முடைய வாழ்க்கையை எப்படி மாற்றும் என்பது நமக்கு தெரியவே தெரியாது. நீங்க புத்தகத்தை படிச்சு மூடி வச்சு சாப்பிட்டு தூங்கிட்டு அப்புறம் உங்க வாழ்க்கையில 5 வருஷம் கூட முடிஞ்சு போயிருக்கும். அப்படி ஒரு புத்தகத்தை படிச்சது கூட உங்களுக்கு மறந்து போயிருக்கும். ஆனால் அந்த விதை உள்ளே விழித்து கொண்டே இருக்கும். விதைப்பவன் உறங்கி விடுவான், ஆனால் விதைகள் உறங்குவதில்லை நண்பர்களே.
புத்தகம் என்பது ஒரு விதை மாதிரி. அது எந்த நேரத்தில் விதை உள்ளே விழுகிறது, அது எந்த மழையிலே முளைத்தெழுகிறது என்பது தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு மழையில் அது முளைக்கும், ஏதோ ஒரு மழையில் அது முளைக்கும். அதுதான் புத்தகத்தினுடைய சக்தி. இப்போ நாம நம்ம ஊர்லங்க, உங்க ஊரை பற்றி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவர் ஐயா திரு அன்பு சகோதரர் திரு ராமச்சந்திரன் வருகிற போது நிறைய சொல்லிக்கிட்டே வந்தார். இந்த ஊரில் நான் எடுத்த தலைப்பு இந்த ஊரை நினைத்து நான் கொடுத்தது அல்ல. ஆனால் இந்த ஊருக்கு எவ்வளவு பொருத்தம் பாருங்களேன். நான் வீழ்வேன் என்று நினைத்தாய். சென்னையில் இருக்கிற எங்களுக்கெல்லாம் நாகப்பட்டினம்னா சுனாமி தான் ஞாபகத்துக்கு வரும். அதுதான் ஞாபகம் வரும். அது எங்க தவறு இல்லை, மீடியா அப்படித்தானே எங்களுக்கு சொல்லுது. சுனாமி, கஜா புயல், நாகப்பட்டினத்தில் இருக்கிறவங்க எந்நேரம் புயல்லையே தள்ளாடிட்டே இருப்பாங்கன்ற மாதிரி நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இனிமேல் புயலுக்காகவும் சுனாமிகளுக்காகவும் அல்ல, புத்தக கண்காட்சிக்காக இந்த ஊரினுடைய பெயர் பேசப்படும் என்றால், அப்ப நீங்க ஒரு ஊரா சேர்ந்து எங்களை பார்த்து கேட்கிறீங்க, சென்னையில இருக்கிற எங்களை பார்த்து நாங்க வீழ்வோம்னு நினைச்சியா நீ? நீங்க என்ன கேட்கிறீங்க, வாழ்வோம்னு சொல்றாரு. சென்னையில இருக்கிற எங்களை மாதிரியான ஆட்களை பார்த்து நீங்க கேட்கிறீங்க, என்ன இங்க இப்போ இங்க சுனாமி வந்தது, ஆமா, என்ன இப்போ இங்க கஜா புயல் வந்தது, ஆமா, கஷ்டப்பட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம், ஆனா எழுந்துட்டோம்ல, வீழ்ந்துருவேன் நினைச்சேன், நீ எந்திரிச்சோம் பாரு. ராஜராஜ சோழனுடைய கால்பட்ட ஊருடா இது. அவ்வளோ அழகா இந்த தலைப்பு இந்த ஊருக்கு பொருந்தி இருப்பதாக நான் நினைக்கின்றேன். இன்னமும் அடுத்த கட்டத்துக்கு இந்த ஊர் அறியப்பட வேண்டும் என்றால், உங்க கலெக்டர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன், பொன்னியின் செல்வன் டோர் சுற்றுலா என்று ஒன்றை நாகப்பட்டினத்துல நீங்க கொண்டு வரணும். நன்றி ஐயா. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது இங்க. பொன்னியின் செல்வனை படிக்கிற போது எல்லார் வாழ்க்கையும் ஒரு புத்தகம் மாற்றி போட்டது நான் சொன்னேன். என்னோட வாழ்க்கையில 2-3 புத்தகங்கள், அதில் முதல் புத்தகம் பொன்னியின் செல்வன் தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடியே ராஜராஜ சோழன் இறந்து போயிட்டான். இன்னைக்கு இருக்கானா, பக்கத்தில் இருக்கானா, பங்காளியா, உறவாளியா, நமக்கு தெரிஞ்ச ஆளா, நம்ம ஃப்ரெண்டா, ஒன்றுமே கிடையாது. அந்த ஆள் காலமாயே 1000 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் பொன்னியின் செல்வன் படிக்கிற போது பக்கத்துலேயே நம்ம போகிறோம். ஏன்னா குதிரையை பார்த்தாலே நான் மயங்கிடுவேன். ஆனால் வந்தியத்தேவன் வந்து இதில் குதிரையில் போகும்போது நம்மளே அதில் கேலப் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கு. இந்த ஊருக்கு வந்து இங்கே இருக்கிற நாகப்பட்டின புத்த விகாரத்தில் அருள்மொழிவர்மன் என்கிற ராஜராஜ சோழனை மறைத்து வைத்து அவனுக்கு வந்த அந்த காய்ச்சலிலிருந்து அவனை இந்த ஊர் காப்பாற்றியதுன்னு பொன்னியின் செல்வன்ல கல்கி எழுதியிருக்கார். அவர் ராமச்சந்திரன் சொல்றாரு, அங்கதான் எங்க கோர்ட் இப்ப இருக்குங்கிறார்.
எந்த ஊர்லேயும் நீங்கள் கோர்ட்டை பார்த்தீங்கன்னா ஒன்று குளத்து மேலே இருக்கும், இல்லை இந்த மாதிரி ஏதாவது புராதன கல்வெட்டுகள் மேலே இருக்கும். பாவம் அவங்களும் எங்கே தான் கோர்ட்டை வைப்பாங்க சொல்லுங்கள்? அங்கே தான் எங்கள் கோர்ட் இருக்குது, நாங்கள் மீட்டை எடுக்க போகிறோன்றார். அந்த வழியாக நான் கடந்து வந்தேன். அது ஒரு சாதாரண கோர்ட் கட்டடம் தானேங்க. இப்போ நாங்கள் எங்கள் ஊரில் பார்க்காத கோர்ட் கட்டடங்களா? ஆனால் அது கடந்து செல்கிற போது ஒரு சிலிர்ப்பு வருகிறது. ஏன் அது? எனக்கு அந்த இடத்துல அருள்மொழிவர்மனை வந்து அப்படியே படகுல ரகசியமாக கொண்டு வராங்க. அந்த வாய்க்கால் கூட இன்னும் இருப்பதாக அவர் சொல்லுகிறார். கடலின் முகத்துவாரத்திலிருந்து ஒரு வாய்க்கால் வழியாக நாகப்பட்டின புத்த விகாரத்துக்குள் ராஜராஜ சோழனான அருள்மொழிவர்மனை கொண்டு வந்தார்கள். அப்போ அவனுக்கு காய்ச்சல், அதனால நினைவில்லை அவனுக்கு. இங்க கொண்டு வந்து புத்த விகாரத்திலே இருந்த ஒரு புத்த பிட்சுவிடம் இவருக்கு நீங்கள் மருத்துவ உதவி செய்யுங்கள் என்று சொல்ல போக இளவரசருக்கா என்று கேட்டுவிட்டு அவர் உள்ளே அழைத்து சென்றதாகவும், அந்த இடத்திற்கு பக்கத்தில் தான் கல்கி எழுதுகிறார் ஒரு தாமரை குளம் இருந்தது. உண்மையிலே உங்க தாமரை குளம் அங்கதான் இருக்கு. தாமரை நான் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவள் அல்ல என்பதை இப்போதே இங்கே பதிவு செய்து கொள்கிறேன். தாமரை என்பது வாழ்வின் சின்னம் இல்லையா? வாழ்க்கையின் சின்னம் அது. தாமரை குளம்னு ஏன் இருக்கிறதுனா ராஜராஜ சோழனுக்கு வாழ்க்கை கொடுத்தது அந்த இடம். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டினுடைய மாபெரும் மன்னன் இன்னைக்கு மணிரத்னம் படம் எடுக்க போறான்னா உலகமே அதற்காக காத்திருக்கிறது என்றால் கல்கி எழுதிய அந்த பொன்னியின் செல்வன் என்ற புத்தகம் இருக்கிறது. ஏன் அது வாழ்க்கையை மாற்றி போட்டது என்றால் ஒரே ஒரு விஷயந்தாங்க, ஒரே ஒரு விஷயம்தான். இப்போ உங்க நிறைய பேருக்கு வியாபார ரீதியாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. நார்த் இந்தியாவில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நிச்சயமாக டெல்லியில், பாம்பேல, பெங்களூரில், பாட்னால எல்லாம் இருப்பாங்க. அவங்க அவங்க ஊரில் ஆண்ட மன்னர்கள் பற்றி நமக்கெல்லாம் தெரியுமா தெரியாது? அசோகரை பற்றி நமக்கு தெரியுமா தெரியாது? மரங்கள் வளர்த்தார், குளங்கள் வெட்டி, இதே அது 2 மார்க்குக்காவது படித்து நம்ம மார்க் வாங்கியிருப்போம் தானே. அசோகரை பற்றி சிறு குறிப்பு வரைக, இதை எழுதாதோ தமிழ்நாட்டில் பாஸே பண்ண முடியாது. உடனே அவர் வந்து முதலில் போரை நடத்தினார், அப்புறம் கலிங்கத்து போருக்கு பிறகு போரை வெறுத்தார். அப்புறம் ஹர்ஷரை பற்றி நம்ம சிறு குறிப்பு வரைஞ்சிருக்கோமா இல்லையா? அவுரங்கசீப்பை பற்றி, அக்பரை பற்றி, அக்பரை பற்றிலாம் சிறு குறிப்பு இல்லை, பெரிய ஆன்சரு 7 மார்க் 8 மார்க்குக்கெல்லாம் எழுதியிருக்கோம். இப்போ அங்கே வாழ்ந்த மன்னர்களை பற்றியெல்லாம் நமக்கு இவ்வளவு தகவல்கள் தெரிந்திருக்கிறதே, இங்கே வாழ்ந்த இந்த ராஜராஜ சோழனை பற்றி வடக்கிலே இருக்கிற உங்கள் நண்பர்களிடம் கேட்டு பாருங்கள். ராஜராஜ சோழன்னா யாருன்னு உனக்கு தெரியுமா? I don't know who is he. அவர் என்ன மியூசிக் டைரக்டரா? புதுசா படம் எடுத்திருக்காரா? இந்த ரேஞ்சில் தான் கேட்பாங்க. அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்களுக்கு தெரியாதவர்களுக்கு தெரிய வைக்க வேண்டியது யாருடைய கடமை? நம்முடைய கடமை. எங்க மண்ணில் இப்படி ஒரு மன்னன் இருந்திருக்காண்டா? ராஜேந்திர சோழன் என்கிற ஒரு மன்னன் தான் முதல் முதலில் கடாரத்தை கொண்டு வெற்றி பெற்றவன். இந்தியாவிலே அப்படி போய் வெற்றி பெற்ற ஒரே மன்னன் எங்க ஊர்ல வாழ்ந்த மன்னன் என்று நாம் சொல்ல வேண்டும்.
ஐயா நீங்கள் வேணால் பேசுறீங்களா ஐயா? சரிங்க ஐயா, நீங்கள் வேணால் பேசுறீங்களா? நிறைய தகவல்கள் இருக்கு, அவர் அடுத்த முறை பேச வைங்கய்யா. இப்படிப்பட்ட பட்டங்களை வாங்கிய மன்னர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்றால் இது யாரு? நாம இதை படிக்கிற போது ஒரு புல்லரிப்பு வருகிறது. பொன்னியின் செல்வனிலிருந்து எனக்கு கிடைத்தது அதுதான். இப்ப உங்களுக்கும் பொன்னியின் செல்வனிலிருந்து அதே கிடைத்திருக்குமானா நான் சொல்ல முடியாது. உங்களுக்கு எந்த புத்தகத்தில் எந்த வெளிச்சம் கிடைக்கும் என்பதை நீங்கள் தான் நண்பர்களை முடிவு செய்ய வேண்டும். ஆனால் ஒன்று செய்யலாம், இப்படிப்பட்ட மண்ணிலே பிறந்து, இங்க நாகப்பட்டினம் வந்து சென்னை மாதிரி தான், நிறைய பேர் இங்கே பிறந்து வளர்ந்தவங்க, பல ஊர்களிலிருந்து இங்கே வந்தவர்கள் நீங்கள். ஆனால் இந்த மண்ணிலே வாழ்வதற்காக நிச்சயமாக நீங்கள் பெருமைப்பட வேண்டும், மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். அத்தனை சரித்திர சான்றுகளும் சம்பவங்களும் இருக்கிற ஒரு மண்ணாக இந்த மண் திகழ்கிறது. புத்தகங்கள் வாழ்க்கையை மாற்றி போடும். அதை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு புத்தகம் என்னுடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. The Bite of a Mango என்று ஒரு புத்தகம். ஆப்பிரிக்காவிலே இருந்த ஒரு பெண் எழுதிய ஒரு புத்தகம், பைட் ஆஃப் அ மேங்கோ. நீங்க தமிழ்ல வந்திருக்காது, நீங்க தேடி பார்த்தாலும் அது கட்டாயமா உங்களுக்கு கிடைக்கும். அரிவற்று கமாரா என்கிற ஒரு பெண் எழுதிய ஒரு புத்தகம் அது. ஐயா ஒன்றும் இல்லையா, அவர் பாட்டுக்கு இருக்கட்டையா, எதுக்காக, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, தொடர்ந்து பேசலாமா? சரி. அரிவட்டு கமாரா என்கிற ஒரு பெண் எழுதிய புத்தகம். இந்த புத்தகம் ஏன் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு உங்களுக்கு சொல்றதுக்காக, எனக்கு ஒரு கட்டத்தில் என்னுடைய பிடெக் நான் முடிச்சுட்டு MBA பட்ட படிப்பை முடித்துவிட்டு ஒரு நிறுவனத்தில் எனக்கு வேலை கொடுக்கறதா சொன்னாங்க. இன்டர்வியூவில் அட்டன் பண்ணிட்டேன். இன்டர்வியூ அட்டன் பண்ண நல்லா தான் பண்ணினேன். நமக்கு பேசுறது ஒன்று தானே வரும். இன்டர்வியூவில் அதை நம்ம நல்லா செஞ்சிருவோம் தானே, நல்லா செஞ்சிருவோம். நான் யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, இந்த ரேஞ்சிலெல்லாம் பேசி அவங்க they look very impressed. ரொம்ப நல்லா பேசின மாதிரியான ஒரு பாவனை தான் அங்கே அவங்க எனக்கு தெரிந்தது. நான் சொல்வது கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்பு. நீங்கள் அதை யோசிச்சு பாருங்களேன். ஒரு என்ஜினியரிங் கிராஜுவேட், MBA படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகணுன்ற ஒரு கனவு தான் வாழ்க்கையில் இருந்தது. அந்த இன்டர்வியூக்கு போய் இன்டர்வியூவில் 7 ரவுண்டு என்னை கேள்வி கேட்டாங்க. அவ்வளோலாம் ஒர்த்தே இல்லை. நான் ஃபஸ்ட்டு 7 தடவை இன்டர்வியூ பண்ணுற அளவுலாம் நான் ஒர்த்தே இல்லை. இருந்தாலும் 7 ரவுண்டு இன்டர்வியூ, ஒவ்வொரு தடவை இன்டர்வியூ முடிச்சு அடுத்த ரவுண்டு போகும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? கிடச்சிரும் போல இருக்குல்ல, கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்துட்ட மாதிரி இருக்கு. அடுத்தது ஃபைனான்ஸ் டைரக்டரே வந்து என்னை இன்டர்வியூ பண்ணார். அவர் போய் 2 கேள்வி தான் கேட்டார் மனுஷன். அதுக்குள்ளே அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரோ எனக்கு தெரியல. Okay, we let you know, we let you நோன்றதே எனக்கு ஒரு நல்ல விஷயம் மாதிரி அப்போ பட்டுது. அப்போல்லாம் கல்யாணத்துக்கு வந்து மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வருவாங்க. இப்போல்லாம் ஒருத்தர் அதெல்லாம் செய்யறதில்லை. உங்கள் ஊரில் இருக்க அதெல்லாம் இன்னும்? எங்கள் ஊரில் அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. எங்கள் ஊரில் 90s கிட்ஸுன்னு ஒரு பேட்ச் இருக்குது.
90களில் பிறந்தவர்கள் ஒரு பயலு கல்யாணம் இல்லை. சத்தியங்க. நீங்கள் வேணா நீங்கள் யூடியூப்ல போய் 90s கிட்ஸ்ன்னு பாருங்க, பல பேர் புலம்பியிருப்பாங்க. என்னக்கா யாருங்க அதுல நானும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்றாரு, நீங்களுமா? என்னையா அநியாயம். 90s kids ஒருத்தர், அவரை சமீபத்தில் சந்திச்சா ரொம்ப சோகமாக இருந்தார். ஏன்பா இவ்வளோ சோகமாக இருக்கன்னு. வாழ்க்கை எவ்வளவு பெரிய விசித்திரம் தெரியுமா மேடம் அப்படின்னு. நீ இவ்வளவு தத்துவம் பேசுகிற ஆள் இல்லையே, நீ என்ன விஷயம்னு. நான் சின்ன பிள்ளையா இருந்த போது என்னை விட பெரியவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு, நான் அதுக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டேன். இப்போ நான் பெரியவனான அப்புறம் என்னை விட சின்னவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது, அதுக்கும் நான் போயிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரு ஆறுதல் தானே நம்ம சொல்லணும். கவலைப்படாதப்பா, வாழ்க்கையில எல்லாம் நல்லபடி நடக்கணும். எல்லாம் நடக்கட்டும் மேடம், நயன்தாரா கல்யாணத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம். இப்படியே இன்னும் கொஞ்ச நாள் உயிரை வச்சுக்கிட்டு த்ரிஷா கல்யாணத்தையும் பார்த்துட்டா நிம்மதியாக நான் போய் சேர்ந்துருவேன்றான். இவ்வளவு விரக்தியில் இருக்கிறவங்க யாரு? 90s kids. ஏன்னா அவங்களுக்கு கல்யாணமே ஆகல. என்னென்ன பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கு பாருங்க. இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று எல்லாரும், இது ஒரு உதாரணம் தான். ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் ஆழ் மனத்துக்குள் ஏதோ ஒரு கவலை இருக்கிறது.
உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மணவார்கண் உண்டு முயூவ விளக்க உரை. செல்வநிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும். அது அறிவிலிகளிடம் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது விருந்தினரைப் பேணாமல் வாழும் மடமையே. இது மூடரிடம் மட்டுமே இருக்கும். கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மணவார்கண் உண்டு முயூவ விளக்க உரை. செல்வநிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும். அது அறிவிலிகளிடம் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது விருந்தினரைப் பேணாமல் வாழும் மடமையே. இது மூடரிடம் மட்டுமே இருக்கும். கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மணவார்கண் உண்டு முயூவ விளக்க உரை. செல்வநிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும். அது அறிவிலிகளிடம் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது விருந்தினரைப் பேணாமல் வாழும் மடமையே. இது மூடரிடம் மட்டுமே இருக்கும்.
கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மணவார்கண் உண்டு முயூவ விளக்க உரை. செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும். அது அறிவிலிகளிடம் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது விருந்தினரைப் பேணாமல் வாழும் மடமையே. இது மூடரிடம் மட்டுமே இருக்கும். கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மணவார்கண் உண்டு முயூவ விளக்க உரை. செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும். அது அறிவிலிகளிடம் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது விருந்தினரைப் பேணாமல் வாழும் மடமையே. இது மூடரிடம் மட்டுமே இருக்கும். கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மணவார்கண் உண்டு முயூவ விளக்க உரை. செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும். அது அறிவிலிகளிடம் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது விருந்தினரைப் பேணாமல் வாழும் மடமையே. இது மூடரிடம் மட்டுமே இருக்கும். கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மணவார்கண் உண்டு முயூவ விளக்க உரை. செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும். அது அறிவிலிகளிடம் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது விருந்தினரைப் பேணாமல் வாழும் மடமையே. இது மூடரிடம் மட்டுமே இருக்கும். கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மணவார்கண் உண்டு முயூவ விளக்க உரை. செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும். அது அறிவிலிகளிடம் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது விருந்தினரைப் பேணாமல் வாழும் மடமையே. இது மூடரிடம் மட்டுமே இருக்கும். கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மணவார்கண் உண்டு முயூவ விளக்க உரை. செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும். அது அறிவிலிகளிடம் உள்ளதாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது விருந்தினரைப் பேணாமல் வாழும் மடமையே. இது மூடரிடம் மட்டுமே இருக்கும். கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மணவார்கண் உண்டு முயூவ விளக்க உரை. செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும். அது அறிவிலிகளிடம் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது விருந்தினரைப் பேணாமல் வாழும் மடமையே. இது மூடரிடம் மட்டுமே இருக்கும். கலைஞர் விளக்க உரை. விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள்.